Hi friends, 25 September Deepa கார்த்திகோட promo and my own ப்ரிடிக்ஷனை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. அபிராமி கார்த்திக் கிட்ட சொல்கிறாங்க, நாளைக்கு காலையில் நேரத்திலே வந்திருப்பா, ஏன்னா ஒரு பரிகாரம் செய்ய வேண்டியது இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சடங்கு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எதுக்குமா இதெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பண்ணித்தான் ஆகணும், உன்னோட கல்யாணம் தள்ளி தள்ளி போகுதுல அதுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அபிராமி. கார்த்திக் வந்து வேண்டான்னு மழுப்புவாரா? ஏன் மழுப்புறாருன்னா தீபா இல்லை அது கீதா, அதனால எதுக்கு அவங்க கூட இருந்து இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு வேண்டான்னு சொல்லுவாரு. ரொம்ப கம்பல் பண்ணி சொன்னனால சரின்னு சொல்லிடுறாரு கார்த்திக். ஆனா இதுல ஒரு உள்குத்தி இருக்குன்னு நம்ம கார்த்திக்கு தெரியல. அபிராமி பிளான் பண்ணி வச்சிருக்கிறது என்னன்னா, இது மாதிரி ஒரு பரிகாரம் பண்ண போறேன், அந்த சடங்குக்கு நீ வந்து கலந்துக்கோன்னு சொல்லி கார்த்திகா நம்ம தீபா கழுத்துல, அதாவது தீபா உருவத்துல இருக்கிற கீதா கழுத்துல தாலி கட்ட வைக்கிறது தான் நம்ம அபிராமியோட பிளானும். அதுக்கு கூட ஹெல்ப் பண்றது நம்ம மீனாட்சியும். அந்த பிளானுக்கு தான் வர சொல்றாங்க. அதை தெரியாம கார்த்திக்கும் சரின்னு சொல்லிடுறாரு. கார்த்திக் போய் கீதா கிட்ட சொல்றாங்க, நாளைக்கு ஏதோ ஒரு பரிகார இது இருக்குங்களாமா, அதுக்கு நம்ம போகணும், நீங்க மறக்காம கிளம்பிருங்க காலையிலயா அப்படிங்கிறாங்க. ஆமா ஆன்ட்டியும் சொன்னாங்க, எப்படிங்க நீங்களும் நானும் ஒன்னா நின்று செய்யறது அப்படின்னு கீதா சொல்றாங்க. நானும் அதை தாங்க யோசனை பண்ணி வேண்டான்னு சொன்னேன், ஆனா அம்மா புரிஞ்சுக்கிறதா இல்லைங்க, அதனால தாங்க நான் இதுக்கு ஓகே சொன்னேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க சார், நான் வேணா நாளைக்கு காலையில ரெடி ஆயிரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்குள்ள இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, தீபாவுக்கும் கார்த்திக்குக்கும் தெரியாம வேணுங்கிறதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. முக்கியமா தாலியை எடுத்து வச்சுட்டு மீனாட்சியை வச்சு கல்யாணத்துக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே எடுத்து ஃபர்ஸ்ட் காருக்குள்ள வச்சிடறாங்க. கார் டிக்கில வச்சனால கார்த்திக்கு எதுவுமே தெரியல. அபிராமி சொல்றாங்க, மீனாட்சி எல்லாமே எடுத்து வச்சாச்சுல, அத்தை கவலைப்படாதீங்க அத்தை, எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இந்த விஷயம் கார்த்திக்குக்கும் தீபாவுக்கும் தெரியாதுல்ல அத்தை, அதெல்லாம் தெரியாத அத்தை, நான் சொல்லுவேனா நீங்க சொன்ன பின்னாடி. சரிம்மா, நானும் பயந்துகிட்டே இருந்தேம்மா, எப்படியாச்சு இந்த கார்த்திக் தீபா கல்யாணம் நடந்ததுனாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்றாங்க. சரி அத்தை, எல்லாமே நல்லபடியா நடக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு மீனாட்சி சொல்றாங்க. சரிம்மா நீ போய் படுத்து தூங்கு, காலையில் நேரத்துல எழுந்திருக்கணும்ல அப்படின்னு சொல்றாங்க. ஒரு டைம் சொல்லியிருக்காங்க, அந்த டைமுக்கு தான் போய் அந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு கார்த்திக் கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஆனா அதுதான் முகூர்த்த டைம் அப்படிங்கறது நம்ம அபிராமி மீனாட்சியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனாட்சி அவங்க போய் தூங்க போயிடுறாங்க. காலையில் ஆயிடுது. வீட்டில் இருக்க எல்லாருமே ரெடியாகி வந்துடுறாங்க. வந்தோடனே முதல்ல பூஜா ரூம்ல போய் சாமி கும்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அபிராமி, கார்த்திக், கீதா ரெண்டு பேரும் போய் சாமி கும்பிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு எல்லாருமே கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அடுத்ததே நம்ம தீபாவை காமிக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா உடல்நிலை தீபாவுக்கு ரொம்ப மோசமாயிட்டே இருக்கு. சக்தி பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. அவங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுத்து பாக்குறாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகிற மாதிரி இல்லை. உடனே என்ன பண்றாங்கன்னா தேவிக்கு கால் பண்ணி, தேவி, தீபா மேடம் ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்காங்க, என்னால ட்ரீட்மெண்ட் கொடுத்து முடியல, நம்ம டாக்டர் கிட்ட தான் கூட்டிட்டு போகணும், நீ வந்துறியா தேவி அப்படின்னு சொல்றாங்க. சரிடி நீ கவலைப்படாத, நான் வந்து ஒரு ஆட்டோவை அனுப்பிச்சு விட்றேன், ஆனா என்னால் இப்போ வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன தேவி, ஒரு முக்கியமான சமயத்துல இப்படி காலவாரி விடுறியடி, எப்படி புரிஞ்சுக்கடி, என்னால் வர முடியாது, நானும் ரொம்ப முக்கியமான சுச்சுவேஷன்ல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது எல்லாமே காலையில டைம்ல நடக்கிறதுனால அவங்களும் வர முடியல. ஆட்டோவை அனுப்பிச்சு விடுறேன்னு சொன்னனால அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சக்தி ஆட்டோக்காரன்னா வந்துடுறாரு. அந்த ஆசிரமத்துல இருக்கவங்க எல்லாருமே தீபாக்காக மறுபடியும் எல்லாம் ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. தீபாவை கூப்பிட்டுட்டு ஆட்டோல வந்துகிட்டு இருக்காங்க. தீபாக்கு பல்ஸ் வேற குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னே டென்ஷன் ஆயிடுறாரு சக்தி. அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணா அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா நான் போறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்காங்க. ரொம்ப குறைஞ்சிட்டே வருது பல்ஸ். இவங்களும் ஏதோ ட்ரீட்மெண்ட் அங்க ஆட்டோல வச்சே கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஆட்டோக்கார அண்ணா சொல்றாரு, அம்மா நீ வந்து உன்னோட தெரிஞ்ச வைத்தியத்தை நீ பண்ணிட்ட, இதுக்கு மேல கடவுள் விட்ட வழிதான், நான் சொல்றதை கொஞ்சம் கேக்குறியாமா? சொல்லுங்க நான் கேக்குறேன். அம்மா இது எல்லாமே தெய்வம் விட்ட வழிதான். ஒரு சக்தி வாய்ந்த கோயில் இருக்குதுமா, அந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போலாம். எவ்வளோ பெரிய வியாதியா இருந்தாலும் அந்த வியாதியை அந்த கடவுள் குணமாக்கிடுவாங்க, அங்க கூட்டிட்டு போலாமாமா அப்படிங்கிறாங்க. அண்ணா என்னென்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க, ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க தீபா மேடம், எப்படி இந்த இதுல கூட்டிட்டு போக முடியும்? கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன், கண்டிப்பா அந்த கோயிலுக்கு போனோம்னா இந்த வியாதி எல்லாமே குணமாகி அவங்க கண் முழிச்சிருவாங்க பாரு, நார்மல் ஆயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆட்டோக்காரனா யோசனை பண்றாங்க, கடவுள் விட்ட வழி, நம்மளால எதுவுமே பண்ண முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாலும் அந்த துங்கா வந்தானா மாட்டிக்குவோம், பேசாம அண்ணா சொன்னபடியே கோயிலுக்கே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அண்ணா நீங்க கோயிலுக்கே ஓட்டுங்கண்ணா வண்டியை அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேக வேகமா டிரைவர் அண்ணாவும் வண்டியை ஓட்டிட்டு வர்றாங்க. அடுத்தது நம்ம கார்த்திகை காமிக்கிறாங்க. கார்த்திக் அவங்க குடும்பம் எல்லாருமே கோயிலுக்கு வந்துடுறாங்க. பூஜையெல்லாம் நடக்குது, விசேஷமான பூஜை நடக்குது. அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சோடனே பாத்தீங்கன்னா, மா பரிகார பூஜை ஏதோ பண்ணணும்னு சொன்னீங்களேம்மா, அது பண்ணிடலாமா அப்படின்னு கேக்குறாரு கார்த்திக். ஆமாண்டா பண்ணத்தான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை நீட்டுறாங்க அபிராமி. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாரு கார்த்திக். மா என்னம்மா தாலியை நீட்டுறீங்க? ஆமாண்டா தீபா காலத்துல தாலியை கட்டு. மா முடியாதுமா, இல்லம்மா வேண்டாமா, நீங்க பரிகார பூஜை தானே சொல்லி கூட்டிட்டு வந்தீங்கம்மா, அதுக்குள்ள என்னம்மா இப்படி தாலியை நீட்டுறீங்க? அதுதான் நான் சொல்லிட்டேனே, ஒரு நல்ல நாள் பார்த்து நம்ம இந்த கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொல்லிட்டேன், நீங்க என்னடானா மறுபடியும் எதுக்குமா இப்படி செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். கார்த்திக், இது அம்மாவோட ஆசை, நீ எப்பயுமே என்னோட ஆசைக்கு முக்கியத்துவம் கொடுப்பேல்ல, என்னோட ஆசைதான் உன் ஆசைன்னு சொல்லுவல்ல, என்னோட ஆசை இது, நீ தாலியை கட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஆனந்துக்கு தான் உண்மை தெரியுமே. ஐயோ அம்மா என்னடானா இப்படி ஒரு பிளானை போடுவாங்க நினைச்சும் கூட பார்க்கலையே, கீதாவுக்கு கார்த்திகேக்கு தாலி கட்ட சொல்றாங்க, இல்ல இதை எப்படியாச்சும் நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டுமா, அதுதான் அவன் சொல்றானேம்மா, பரவாயில்ல விட்டுருங்கம்மா, ஒரு நல்ல நாள் பார்த்து பண்ணலாம். டே ஆனந்த் நீ கொஞ்சம் பேசாம இரு, நான் பேசிட்டு இருக்கல கார்த்திகிட்ட, நீ என்ன குறுக்கால வந்து பேசிட்டு இருக்க? ஐயோ என்னடா இதை அம்மா இப்படி பேசுறாங்களே, இல்லம்மா அப்படின்னு சொல்லும் போதே அருண் சொல்றாரு, டே அம்மா சொல்றது கரெக்ட் தான்டா கார்த்திக், நீ தாலி கட்டுறா அப்படிங்கிறாங்க. ஐயோ அண்ணா நீ கொஞ்சம் பேசாம இரு மா, நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்கம்மா, நான் தீபா கழுத்துல இப்ப தாலி கட்டல, தாலி கட்டவும் முடியாது அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அதை கேட்டோடனே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க அபிராமி. என்ன கார்த்திக் புதுசா இது மாதிரி எல்லாம் பேசுற, இது மாதிரி நீ பேசி நான் பார்த்ததே இல்லையே கார்த்திக், என்னோட பேச்சு நீ மீறதே இல்லை, எப்படிரா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. அம்மா புரிஞ்சுக்குங்கம்மா பிளீஸ்மா, தீபா கழுத்துல நான் தாலி கட்டலம்மா, கட்டவும் முடியாது. அதுதான் ஏன்னு கேக்குறேன், ஏன்னா இது தீபாவே இல்ல அப்படின்னு சொன்னோன்னே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க அபிராமி. அதுக்குள்ள நம்ம தீபாவை கூப்பிட்டுட்டு ஆட்டோக்காரனா கோயிலுக்கு வந்துடுறாங்க. அவசர அவசரமா தீபாவை தூக்கிக்கிட்டு ஆட்டோக்காரனா வேக வேகமா கோயிலுக்குள்ள வர்றாங்க. பின்னாடி நம்ம சக்தியும் வர்றாங்க. ஒரு இடத்துல தீபாவை அப்படியே உட்கார வச்சிருக்காங்க ஒரு உண்டியலுக்கு கீழே. சக்தி ஒரு பக்கம் சாமியை கும்பிட்டு இருக்காங்க. அம்மா தாயே, தயவு செய்து இந்த தீபா மேடமை காப்பாத்திருங்க, அவங்க குடும்பத்துக்கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் சாமி கும்பிட்டு இருக்காங்க. இங்க கார்த்திக் குடும்பத்துக்கிட்ட பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பயங்கர சலசலப்பா இருக்கு. என்னடா சொல்லிட்டு இருக்க, நீ என்ன பேசிட்டு இருக்க? அம்மா ஆமாமா, தீபாவை இன்னும் என்னால கண்டுபிடிக்க முடியல. அப்போ தீபாக்கு என்ன ஆச்சுடா? இது யாரு? எதை முதல்ல சொல்லுமா. இது கீதா, தீபா இல்ல. அப்போ தீபாக்கு என்னதான் ஆச்சு சொல்லு. மா, தீபா உயிரோட தான் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பத்திரமா கூட்டிட்டு வருவேன் அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அபிராமிக்கு படபடன்னு வருது. அப்பதான் மீனாட்சிக்கு சந்தேகம் வருது, எல்லாமே டிஃப்ரெண்டாவே இந்த பொண்ணு நடந்துகிட்டு இருந்தா நம்ம தீபா மாதிரி இல்ல, ஓ இதுதானா அதுக்கு விஷயம் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. சாமி கிட்ட சக்தி கும்பிட கும்பிட தீபா பாத்தீங்கன்னா அவங்க பல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா நார்மல் ஆகுது. தீபாவோட கண்டிஷனும் அப்படியே நார்மல் ஆயிட்டே வருது. ஆனா இன்னும் தீபா மயக்கத்துல தான் இருக்காங்க தவிர பட் அவங்க கண்டிஷன் வந்து நார்மல் ஆயிருது. கார்த்திக் இப்போ தீபா இருக்க கோயிலே தான் கார்த்திக்கும் இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே இடத்துல தான் இருக்காங்க. பட் அவங்க ரெண்டு பேரும் வேற வேற பக்கம் திசையில இருக்கிறனால தீபா இருக்கிறத கார்த்திக் பாப்பாரா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வரக்கூடிய எபிசோட்ஸ்ல தான் பார்க்க முடியும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். அப்படியே மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.